என்ன பசிப்பா, சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஐயோ, வெளியே போன இந்த மனுஷனை வந்துட்டாப்லே, இப்ப கிளம்ப லேட்டாச்சுன்னு திட்டிகிட்டே இருப்பாவ. ஆ, எங்க வாங்க, எங்க வாங்க வாங்க.
நான் வர்றதெல்லாம் இருக்கட்டு, என்ன இந்த நேரம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா? ஃபோன் பண்ணி சொல்ல தானே செய்தேன் சின்ன பொண்ணு. எல்லாரும் கிளம்பி வண்டிக்கிட்டே வந்துட்டாவணி, நீ என்ன நேரத்துல சாப்பிட்டுட்டு இருக்கா?
அப்போ எனக்கு பசிக்கும்ல.
என்னத்த பசிக்குதோ, சீக்கிரம் சாப்பிடு சின்ன பொண்ணு. எல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வச்சுட்டே எப்படி?
அதெல்லாம் எடுத்து ஹாலில் தான் வச்சிருக்கேன்.
ஏ வர்க்கீஸு, ஏலே வர்க்கீஸு,
ஆ அம்மா. என்னம்மா?
என்னல இந்த பேக்கை கொண்டு அதுல போட்டுட்டு போயிருக்கு. அந்த நாய் கடிச்சு கொதறாத்த காரியம்தான், ஒரு விவரமே இல்லையா? அது என்ன வாசல்ல கொண்டு வைப்பாவ?
என்ன சின்ன பொண்ணு, நாய் பக்கத்துலயே கொண்டு வச்சா?
இல்லைங்க, கீழே அத்தை தான் இருந்தவ, அவிய பக்கத்துல தான் கொண்டு வச்சேன்.
என்னடா என்ன என்ன நாயினே சொல்லியா?
ஐயோ இல்லை அத்தை, நீங்க பக்கத்துல தானே இருந்துப்பீங்க, பாத்திப்பீங்கன்னு நம்பிக்கையில தான் வச்சேன். நான் இருந்ததை கவனிக்கல.
துணியெல்லாம் ஏதாவது கடிச்சிட்டா எப்படிம்மா?
ம் ம் அண்ணா எல்லாத்தையும் எடுத்து நான் கட்டி வச்சிருக்கேன். ம், எப்போ கிளம்புறிய?
நான் இப்ப கிளம்ப வேண்டியதாம்மா. அவ சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னா கிளம்பிடுவோம்.
இருபத்தி நாலு மணி நேரமா சாப்பாட்டுல மட்டும்தான் அவளுக்கு கவனம் இருக்கு, வேற இதுல கவனம் இருக்கு? வேற எல்லா நேரமும் இந்த நேரம் வீட்டுல கூட இருக்க மாட்டா. இன்னைக்கு ஊரு சுத்தணும்னு சொன்னா கரெக்டா வீட்டுல வந்துருக்கியாளே.
இவளுக்கு நம்மள எதுவும் சொல்லலைன்னா ஒரு நாளும் உறக்க வராது. கிறுக்கி வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே இப்படிதான் மாறிட்டு வரோம். கிழவிக்க தொந்தரவு எனக்கு பெரும் தொந்தரவா இருக்கு.
எதுனாலும் மூஞ்சிக்கு நேரா ஒழுங்கா சொல்லுனா, முதுகு பின்னாடி முணு முணுன்னு முணு முணுத்துட்டு இருக்காத, புரியுதா?
ஐயா, நான் உங்களை ஒன்றும் சொல்லலை, நான் சாப்பிட்டுட்டுலே இருக்கேன்.
எம்மா, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமாம்மா?
எப்பா வேண்டாப்பா, எனக்கு ஒன்றும் வாங்கண்டாம். நான் இவளை அங்கே எங்கேயாவது விட்டுக்கிட்டு வர முடியும்னா விட்டுக்கிட்டு வந்துரு, அதுவே எனக்கு போதும்.
எவ்வளவு கொழுப்பு பாரு கிழவி, என்ன விட்டுட்டுல வரணுமா?
பார்த்துடுத்து போயிட்டு வாங்க, சரியா மக்கா? இந்த பிள்ளைய பத்திரமா பார்த்துடுங்க. இங்கதான் ஏனோ தானோன்னு கவனிக்காம விட்டுட்டு இருப்பா, போற இடத்துல அப்படி இருந்துடாம.
ஆ சரிம்மா, பாத்துக்கிட்டியோம்மா.
பிள்ளை எங்க?
சின்ன பொண்ணு ஜில்லுங்க.
ராணிய கழுகுமோ இப்பதாங்க எடுத்துக்கிட்டு போனா.
ஏதோ பிள்ளைகளை நல்லா பார்த்துக்க, அங்க இங்க விட்டுறாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். சும்மா சும்மா அங்கே சுற்றி சுற்றி ஃபோட்டோ எடுத்துட்டு தெரியாதுங்க. பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க.
ஆ சரிம்மா, சீக்கிரமா சாப்பிட்டுட்டு எலும்பு.
நான் என்ன இப்போ முடிஞ்சிடங்க?
போகும்போது அந்த சிங்களடைய பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு போ. போகும்போது அந்த நேரத்தில் ஒரு கப்பு காப்பியும் போட்டுதா.
எது?
என்ன ஒரு படியா குதிச்சிட்டு வர மாதிரி வர்ற?
இல்லத்தே, ஒன்றும் இல்லை.
ஏம்மா நீங்க போங்கம்மா, நான் அவள்கிட்ட கழுவி வச்சுக்கிட்டு காப்பியும் போட சொல்லி நீங்க போங்க.
உங்க அம்மைக்கு கொஞ்சம் நஞ்செல்லாம் கொழுப்பு கிடையாதுன்னா. அ ஒரு டூருக்கு போக கிளம்பியாச்சு, இனி பாத்திரத்தை தேய்ச்சிட்டு காப்பி போடணும். நான் எல்லாம் எதுவும் போட மாட்டேன்.
சின்ன பொண்ணு கிளம்பிய நேரம் சண்டை வேண்டாம், பாத்திரத்தை மட்டும் கழுவி வச்சுட்டு ஒரு கப் டீ தானே போட்டு கொடுத்துறான்.
ஆமா, ஒரு வாய் சுவாறு தின்னதுக்கே இருபத்தி நாலு மணி நேரமா சாப்பாடு சாப்பாடுன்னு இருப்பான்னு என்னை பார்த்து சொல்லியாவ. இவியல் நான் கண்டிப்பா எல்லாம் போட்டு கொடுத்துருந்தேன். போங்கங்க அப்புறம்.
ஏன் சின்ன பொண்ணு போ போய் கழுவி வச்சுட்டு ஒரு டீ தானே போடு.
ஒரு டீயும் போட மாட்டேன், ஒன்பது டீயும் போட மாட்டேன். நான் ஏன் பாட்டு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை சிங்க போட்டு நான் வருவேன். கொஞ்சம் வாயில பூச்சியா இருந்துட்டு அப்படியே தலையில சாணி இறைச்சிருவாப்பா.
சின்ன பொண்ணு என்ன டீ போடண்டா, சுகாரம் எடுத்துக்கிட்டு போ.
ஒன்றும் தேவையில்லை, அது தின்னதுக்கு தானே இவ்வளோ திட்டு வாங்கினேன். எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
எப்பா எப்பா இரண்டு பேரும் எப்படிதான் சமாளிக்க போறேனோ. ரெண்டு நாள் சண்டை இல்லைன்னு நிம்மதியா இருந்தா ரெண்டாயிரம் நாள் சண்டை.
என்ன எல்லாரும் டூருக்கு போனோன்னே அறக்க பறக்க கிளம்பிட்டு இருந்தாவ, உமாவை எனக்கமே இல்லையே. ம், கோவத்தில் இருக்கியாலோ என்னமோ. ஜார்ஜி வேற நம்ம தான் வேலை எடுத்து கொடுத்தோன்னு நம்மளும் சொல்லலை. இன்னைக்கு கண்டிப்பாக அவங்ககிட்ட பேசிட்டு இருந்ததை கேள்விப்பட்டாச்சு. கண்டிப்பாக ஜார்ஜி சொல்லியிருப்பான். ம், நம்மளே இனி சொல்லிடுவோம். கிடைக்கிற பத்து அடியிலேருந்து அஞ்சாவது குறையும் இல்லையா, நம்மளே சொல்லுவோம். உமா உமா கோவப்படலை, நார்மலாக தான் வாரா.
என்னங்க இப்பதான் வர்றீங்களா? எல்லாரும் கிளம்பியாச்சுன்னு சொன்னாங்க, நம்ம கிளம்பண்டாமா?
ஆமா, எல்லாரும் கிளம்பி காருக்கிட்டே வந்துட்டாவ. நம்மளும் போவோமா? எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஆ, எல்லாம் எடுத்துட்டேன். உங்களுக்கு தேவையான சார்ஜரு என்னெல்லாம் வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. மற்றபடி நான் எல்லா துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க.
உமா நல்ல மூடாதான் இருக்கா, இப்ப மெதுவா சொல்லுவோம். உமா, அது ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன் பாத்துக்க. இதுக்கு இதாக வீட்டுக்காரன் இருக்கான் இல்லையா ஜார்ஜ், அவனுக்கு நான் வேலை வைக்க கம்பெனில தான் ஒரு வேலை எடுத்து கொடுத்தேன் பாத்துக்க. உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்ல நினைச்சேன், மறந்துட்டேன்.
நீ வேலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு மாதம் ஆகுது. ஆ, இன்னைக்கு தான் உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணிருக்கு. ம், நான் ஜார்ஜுக்கிட்ட பேசினதை யாரோ உன்கிட்ட சொல்லியிருக்கியாமனு உன் மூஞ்ச பார்த்தாலே பச்சையாக தெரியுது. என்கிட்டேவா நாடகம்? ம்.
ஜார்ஜுக்கு வேலை எடுத்து கொடுத்தது உனக்கெல்லாம் வருத்தம் இல்லை இல்லையா உமா? உன்கிட்ட வேற சொல்ல மறந்துட்டேன்.
ஐயே, இதில் என்னங்க வருத்தப்பட வேண்டியது இருக்கு? எனக்கு கீதாவை தான் பிடிக்காது. அதுவும் உங்ககிட்ட பேசினா மட்டும்தான் பிடிக்காது. மற்றபடி ஜார்ஜ் மேலேயோ ஜார்ஜுக்கு பிள்ளைங்க மேலேயோ எனக்கு எந்த ஒரு கோபமும் கிடையாது. கீதா கூட உங்ககிட்ட பேசாம எடுக்காம இருந்தால் எனக்கு கீதா மேலே கூட கோபம் வராதுங்க.
ஆ ஆ சரி உமா, நீ என்ன கோவப்படுவியோன்னு நினைச்சேன்.
<laughs> நான் எங்க கோவப்பட போறேன்? ஆனா நீங்க ஜார்ஜுக்கு வேலை எடுத்து கொடுத்தது நல்ல ஒரு விஷயமா தான் போச்சு பார்த்துடுங்க.
ஏன் உமா, ஏன் அப்படி சொல்லியா?
இல்லை, நீங்கள் வீட்டில் ஏதாவது இல்லாத நேரம் எனக்கு கடைக்கு போகணுமோ இல்லை நாகர்கோயில் போகணுமோ மண்டே மார்க்கெட்டு போகணுமோ ஏதாவது போக வேண்டியது இருந்துச்சுன்னா யாரையும் எதிர்பார்க்கண்டாம் பார்த்தீங்களா? ஜார்ஜை கூப்பிட்டா ஜார்ஜே கூட்டிகிட்டு போயிடுவான்.
என்ன உமா, ஜார்ஜ் கூட வண்டியில போவேன்னு சொல்லியா?
ஐயே கோவப்படாதீங்கங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. ஜார்ஜ் என் ஃப்ரெண்டுங்க, அதனால தான். வேற தெரியாத ஆளை கூட போக முடியுமா சொல்லுங்களா?
என்ன கீதாவை பைக்ல கூட்டிட்டு போறதுனால இவ நமக்கு ஆப்பு வைக்காளோ? ஆ? சரி சரி, இப்ப கிளம்ப வேண்டிய வேலையை பாரு. தேவையில்லாத பேச்சல இப்ப எதுக்கு? கிளம்பு.
கிளம்புறேங்க.
போ, சீக்கிரம் போய் பேக் எடுத்துக்கிட்டு வா. நீ ம் நின்னுகிட்டு இருக்கா.
கோபம் வர்றதில்ல, கோபம் வரட்டு. உனக்கு கோபம் வர்றதுதான் எனக்கே பிடிச்சிருக்கு. கோவப்படு. இதே மாதிரி தானே எனக்கு இருந்திருக்கான். ம் அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா, தனக்கு வந்தாதான் ரத்தமா.
லேய் ஏம்பல, ஒரு நேரம் கூட அவகிட்ட நீ பாசமா பேச நான் பார்த்ததே இல்ல. என் நேரமும் அவள்கிட்ட தெரிச்சுக்கிட்டே இருக்கா?
அது வந்து ஒன்றும் இல்லைம்மா,
ஒன்னும் இல்லன்னு. சரி கிளம்புங்க, அங்க அவங்க எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கியாவ, நீ நான் கிளம்பலையா எப்படி?
நான் இப்ப கிளம்பிடுவேம்மா.
அக்கா டூருக்கெல்லாம் போறிய, அம்மா அன்னைக்கு பேசினதே கொஞ்சம் யோசிச்சு மனசுல வச்சுக்கன்னா அண்ணங்கிட்டையும் கேளு.
எதை பத்திமா?
அதான் சொன்னேன் இல்ல மக்களே, தங்கச்சி கொடுக்கக்கூடிய சொத்தை பத்தி.
ஏங்க போவோமா?
ஆ பார்த்துட்டு போயிட்டு வா மக்களே, எல்லாம் ஞாபகம் வச்சுக்க சரியா?
ஆ சரிம்மா சரி.
ரெண்டு பேரையும் தனியாக விட்டாலே ப்ராப்ளம் தான். கிளவி ஏதோ குசு குசுன்னு சொல்லுச்சு. ம்
சரி பார்த்து போயிட்டு வாங்க, பிள்ளைகளை பத்திரமா பார்த்துடுங்கண்ணாமா. சரி சரி போயிட்டு வாங்க.
இதே ஃப்ரிட்ஜில் காய்கறி, வீட்டில் அரிசி பருப்பு எல்லாமே இருக்குது. உங்கள் தேவைக்கு சமைச்சு சாப்பிட்டுடுங்க.
ஆ சரிம்மா, சரி சரி.
நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்புனாலே தனி ஒரு சந்தோஷம்தான். ஐயோ ஐயோ, என்ன கண்ணாடியில் பார்க்கும்போது எனக்கே அவ்வளவு அழகா இருக்கு. ம் இனி பார்க்குறவங்க எல்லாரும் what what is the beauty, உன் பியூட்டியின் ரகசியம் என்னென்னலாம் கேட்பாவ. என்னத்த சொல்லுவேன் என்னன்னு தெரியல. இந்த மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலே என் லாங்குவேஜ் எல்லாம் மாறிடுமே. ஐயையோ, எப்படிடா சமாளிக்க போறேன்?
வசந்தி வசந்தி,
எஸ் சொல்லுங்க, எப்போ வந்தீங்க? கிளம்புமா?
நான் கிளம்பிட்டேன். ஆமா, எல்லாம் எடுத்து வண்டியில வச்சுட்டியா? இது என்னடி ட்ரெஸ்ஸு?
என்னங்க சொல்றீங்க?
டூருக்கெல்லாம் போனால் எப்படி ட்ரெஸ் பண்ணால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும், உங்களுக்கு தெரியாதா?
இங்க பாரு, இந்த படம் காட்டுற வியாரெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீ ஸ்டைலா பேசி பேசி ஊர் உலகத்தை ஏமாத்து. கட்டின புருஷன் என்ன ஏமாத்துறன்னு பார்க்காத.
என்னங்க சொல்கிறீங்க? என்னத்தை ஏமாத்திட்டாங்க?
ஏம்மா நீ முதல்ல ஒழுங்கா பேசம்மா. போ. அம்மா எங்க? தம்பி கேட்டு போனாவளா எப்படி?
எங்கே இல்லைன்னா கண்டிப்பாக செல்வா வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க. எங்க?
அம்மா கிட்ட செலவுக்கு ஆயிரம் ரூபா கையில கொடுத்துக்கிட்டு வா, சரியா?
ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபாய் எதுக்கு? ஆ, நம்ம ரெண்டு நாள் டூரு போயிட்டு வர்றதுக்கு ஆயிரம் ரூபாய் அவிகளுக்கு? ஆயிரம் ரூபாயெல்லாம் வேண்டாம், வீட்டில் எல்லா சாதனமுமே இருக்கு. அவி வீட்டியாவே சமைச்சு சாப்பிட்டுட்டு.
ஆயிரம் ரூபா ரூபா விஷயத்த கொண்டு வந்தாலும் நீ தானே உன் லாங்குவேஜுக்கு வந்துடுறியே.
ஓ நோ, நான் இந்த ட்ரெஸ் போட்டால கோவப்படக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆக்சுவலாக என்ன நீங்கள் கோவப்படுத்தி பார்க்காதீங்க. கிளம்புவோமா?
வண்டியில வந்துக்கிட்ட இத மாதிரி பேசிட்டு இருந்தா நினச்சிக்க வசந்தி, என்கிட்ட சரியா வாங்கிடுவா.
பொறாம பட்டாதுங்கட்டா.
போட்டி அப்புறம் பிள்ளை எங்க?
அவள் அப்போவே கிளம்பிட்டா, வண்டியில் போய் உட்காந்துருப்பா. நீங்கள் போங்க, நான் என் மேக்கப் திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வரேன்.
உனக்கு மேக்கப்பு மேக்கப்புன்னு சொல்லிட்டு வாங்கி தந்தே என் பணத்துல பாதி கரைஞ்சு போகுதுட்டி.
நான் பியூட்டியாக இருந்தால் உங்களுக்கு தானேங்க பெருமை. போங்க, நான் வரேன்.
பாட்டி ஆவியாச்சு, இப்பதான் இவங்களுக்கு பியூட்டியாம். ச்சே.
ஊர் உலகம் ஆயிரம் சொல்லும், அதில் இதுவும் ஒன்று போட்டு.
நாலுமுடி
ஏ வாடா வாடா சின்ன பொண்ணு, கிளம்பிட்டியா? சந்தோஷமா டூர் போகலாமா இப்படி?
சந்தோஷமா போகலான்னு தாக்கா இருந்தேன். என் மாமியார் இவ்வளோ நேரம் என்னை வீட்டு வேலை செய்ய வச்சுட்டு இனியே நின்னா ஏதாவது வேலை செய்ய வச்சிருந்தா நான் ஓடி வந்தேன். போமா.
ஓகே ஓகே, போகலாம் போகலாம்.
பந்தா இப்படி மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் மட்டும் பந்தாவா பேசாதுங்க. போகிற வேலை என்னன்னு தெரியும் இல்லையா?
அதெல்லாம் நம்ம இங்கே தாண்டா தெரியும், ஊட்டி கொடைக்கானல்ல யாருக்கும் தெரியாது இல்லையா? சமாளிக்கலாம் வா.
என்னத்த சமாளிக்க போறீங்களோ? சரி பின்ன வாங்க, இடம் கிடச்சாது. கீதா எல்லாம் கிளம்பி தான் நின்னா வந்துருங்க.
அப்படியாடா? சரி அப்போ உடனே போயிடலாம்.
வாயிலே ஒரு குமட்டிலே குத்து குத்துன்னு குத்துறேன், வாங்க
ஒன்னோ ஃபன்னி கேர்ள். சீக்கிரமா போய் ஜன்னல் ஷீட்டா பிடிக்கணும்டா.
வாங்க முதல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.